தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்கள். பக்கம் நூற்று ஐம்பத்தி எட்டு. கேள்வி எண் பதினொன்று. நீதிமான்களுடைய ஆவி பூரணமாக்கப்படுதல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகள். இங்கு பரிசுத்த பவுல் அடிகளார் எந்த வகுப்பாரை குறிப்பிடுகிறார்? பதில்: இக்காரியத்தினை இரண்டு கண்ணோட்டங்களில் பார்க்க வாய்ப்புள்ளது. ஆனால் நாம் ஒன்றை மாத்திரம் குறிப்பிடப் போகின்றோம். அதுவே சரியான கண்ணோட்டமும் ஆகும். மாற்று கண்ணோட்டத்தினை எடுப்பவர்களுடன் நாங்கள் சண்டையிடப் போவதில்லை. ஏனெனில் யாரை பற்றி குறிப்பிடுகிறார் என்று அப்போஸ்தலன் விவரிக்கவில்லை. ஆனால் அவர் முற்பிதாக்கள் வகுப்பாரையே குறிப்பிட்டுள்ளார் என்று எண்ணுகிறோம். இப்படி அவர்களைத்தான் இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார் என நாங்கள் எண்ணுவதற்கான காரணம் என்னவெனில், அவர் சபை வகுப்பாரை குறித்து வேறொரு இடத்தில் குறிப்பிட்ட குறிப்பிட்டிருப்பதாக தெரிகின்றது. அவர் சபையை பரலோகத்தில் பேரெழுதப்பட்டவர்களாகிய முதற் பேரானவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளதாக தெரிகின்றது. லேவி கோத்திரம் ஒட்டுமொத்தமாக எப்படி ஆசாரியர்களை மாத்திரமல்லாமல் இஸ்ரேலின் முதற் பேரானவர்களையும் அடையாளப்படுத்துகின்றதோ, அதுபோல முதற் பேரானவர்களின் சபையும் கருதப்படுகிறது. ஆகையால் பரலோகத்தில் பேரெழுதப்பட்ட முதற் பேரானவர்களின் சபை எனும் வரியானது சபையையும் திரள் கூட்டத்தாரையும் சேர்த்தே உள்ளடக்கியுள்ளது. ஆகையால் இப்படி இரு வகுப்பாருமே உள்ளடங்குவார்களானால் மற்ற எந்த வகுப்பாரை குறித்து அவர் அவ்வசனத்தில் குறிப்பிட்டிருக்க வேண்டும்? அவர் முற்பிதாக்களையும் அவர்களின் உயிர்த்தெழுதலின் போது அவர்கள் முன்பு போல் அபூரண ஜீவிகளாக இல்லாமல் பரிபூரண ஜீவிகளாக வருகையில் அவர்களது ஜீவன்கள் அவர்களது ஜீவனுக்கான ஆவி பூரணப்பட்டிருக்கும் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார் என்பது எங்களது கருத்தாக இருக்கின்றது. பெரும்பாலான மனுக்குலத்தார் படிப்படியாகவே பூரணமாக்கப்படுவார்கள். மேலும் அப்போது பூரணப்பட்டிருக்கும் நீதிமான்கள் பொறுத்தமட்டில் முந்தைய காலத்திலேயே அவர்களுடைய இருதயங்கள் ஏற்கனவே பரீட்சிக்கப்பட்டுள்ளபடியால் அவர்களுக்கே உரிய பிரம்மாண்டமான பங்கினை பெற்றுக் கொள்ளுவார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. திரள் கூட்டத்தாருடைய கடைசி அங்கத்தினன் திரைக்கு அப்பால் கடந்து போவதற்கு முன்னதாக, சகோதரர் ரசல் அவர்களே, முற்பிதாக்கள் உயிர்த்தெழுப்பப்படுவார்களா? பதில்: அப்படி நான் எண்ணுகிறதில்லை. ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. திரள் கூட்டத்தார் திரைக்கு அப்பால் கடந்து போவதற்கு முன்னதாக முற்பிதாக்கள் உயிர்த்தெழுவார்கள் என நான் எதிர்பார்க்காததற்கான காரணம் பின்வருமாறு.
சிறுமந்தையானது ஆசாரிய வகுப்பாரையும் திரள் கூட்டத்தாரையும் உள்ளடக்கியுள்ள முதற்பேரானவர்களின் முழு சபையும், அதாவது இவர்கள் அனைவரும் முதற் பலன்களாகவும் கிறிஸ்துவினுடைய புண்ணியத்தினை தரிப்பிக்க பெற்றவர்களாகவும் காணப்படுகின்றனர். மேலும் என்னுடைய கணிப்பின்படி முழு சபையாருக்கும் புண்ணியமானது விசேஷமாய் தரிப்பிக்கப்படும் விஷயம் அதன் பலனை கொடுத்து அனைவரும் திரைக்கு அப்பால் கூட்டி சேர்க்கப்பட்டு போவதற்கு முன்பு வரை உலகத்தின் பாவங்களுக்காக கிறிஸ்துவின் புண்ணியம் செயல்படுத்தப்படும் காரியமானது நிகழாது. இதுவே எனது கருத்தாகும். கேள்வி எண் பதிமூன்று. முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பாவ நிவர்த்திக்கான ஏற்பாடானது சபையினுடைய உயிர்த்தெழுதல் நிகழ்வதற்கு முன்பாக முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதல் நிகழும்படி அனுமதிக்குமா? பதில்: சபை நிறைவடைவது வரையிலும் முற்பிதாக்கள் பூரணராக முடியாது என்று நான் எண்ணுகிறேன். கிறிஸ்துவின் சரீரமானது முற்பிதாக்களில் யாரேனும் விழித்தெழுப்பப்படுவதற்கு முன்னதாக திரைக்கு அப்பால் நிச்சயமாக போயாக வேண்டும். இது தொடர்பான அப்போஸ்தலருடைய வார்த்தைகள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக உள்ளது. அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணர் ஆகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இது சபை பூரணப்படுவது முதலாவது நிகழும் என்று சுட்டி காண்பிக்கிறது. இதே கருத்தானது வேறு இடங்களிலும் காணப்படுகின்றது. கிறிஸ்துவின் சரீரமானது முதலாம் அல்லது பிரதான உயிர்த்தெழுதலை அடையப் போவதாக பேசப்பட்டுள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்கள். ஸ்தானத்தில் மாத்திரம் முதலாவதாக இராமல் கால வரிசையிலும் இவர்கள் முதலாவது வருபவர்கள் ஆவார்கள். கிறிஸ்து முதற் பலன்கள் ஆவார். இப்பொழுது இந்த கிறிஸ்துவின் புண்ணியத்தினை தரிப்பிக்க பெற்றவர்கள் அனைவரும் சபையின் இரு வகுப்பாரும் தங்களது ஓட்டத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக மற்ற யாருக்கேனும் செயல்படுத்தப்படத்தக்கதாக அப்புண்ணியமானது விடுவிக்கப்பட மாட்டாது என்று நாங்கள் புரிந்திருக்கின்றோம். கேள்வி எண் பதினான்கு. ஆயிர வருட காலத்தில் வேதாகமம் யாரால் பயன்படுத்தப்படும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. உலகத்தாரை தவிர வேறு யாராவது வேதாகமத்தை பயன்படுத்துவார்களா? பதில்: அக்காலத்தில் முற்பிதாக்களை தவிர்த்து காணப்படும் உலக மனுக்குலம் அதை பயன்படுத்துபவர்களாயிருப்பார்கள். வேறு யாரும் அதை பயன்படுத்த மாட்டார்கள். முற்பிதாக்கள் அவ்வப்போது வேதாகமத்தையும் டான் வெளியீடுகளையும் தகவல் புஸ்தகங்களாக பயன்படுத்தலாம்.
ஆனால் அவைகள் அவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பதில்லை. ஏனெனில் முற்பிதாக்கள் ஆவிக்குரிய சபையின் நேரடி பார்வையின் கீழ் காணப்படுவார்கள். அனைத்து போதனைகளும் நேரடியாக சபையிடமிருந்து முற்பிதாக்களுக்கு கடந்து வரும். மேலும் முற்பிதாக்களிடமிருந்து ஜனங்கள் அனைவருக்கும் கடந்து செல்லும். மேலும் அவர்கள் வேதாகமத்தை சார்ந்து காணப்படுவதில்லை. ஆனால் பின்வருமாறு அனுமானிக்கலாம். உதாரணத்திற்கு, ஆபிரகாம் ஆதியாகமத்தின் பதிவுகளையும் தீர்க்க தரிசனங்களையும் வாசிப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைவார். தான் ஆபிரகாமிற்கு முன்பே காணப்பட்டார் என்று இயேசு கூறியுள்ள வார்த்தைகளின் பதிவை புதிய ஏற்பாட்டில் வாசித்தறிவதில் ஆபிரகாம் மிகவும் சந்தோஷம் அடைவார். ஆபிரகாம் அதை பார்த்து, இயேசு இப்படி சொல்லியிருக்கின்றாரே, இது எத்தனை உண்மை, இதை நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லையே என்று கூறுவார். அவர் டான் வெளியீடுகளையும் மற்ற அநேக புத்தகங்களையும் வாசிக்க விருப்பப்படுவார். அநேகமாக பிரான்சின் வரலாற்றையும் ஒருவரையொருவர் வெட்டி போடுவதை அவர்கள் எப்படி மகிமையானதொரு செயலாக பார்த்தார்கள் என்பதையும் வாசித்தறிய விருப்பப்படுவார். அவர் சில இடங்களுக்கு சென்று சிலைகளையும் போர் சின்னங்களையும் பார்வையிட்டு ஏன் அந்த சிலையை செய்தார்கள் என்று வினவுவார். இவர் மாமனிதர் என்று பதிலளிக்கப்படும். இவர் என்ன செய்தார் என்று ஆபிரகாம் வினவுவார். இந்த மனுஷன் ஒரு கூட்ட ஜனங்களை வழிநடத்தினார். அவர்கள் துப்பாக்கிகளையும் வெடிமருந்துகளையும் குண்டுகளையும் பெற்றிருந்து அநேகம் ஜனங்களை கொன்று போட்டார்கள் என்று அவருக்கு பதிலளிக்கப்படும். இந்த காரணத்திற்காகவா இவரை மாமனிதர் என்கிறீர் என்று ஆபிரகாம் வினவுவார். ஆம் என்று பதிலளிக்கப்படும். ஆகையால் மனித குடும்பத்திற்குள் எத்தகைய ஒரு வெறித்தனம் வந்துள்ளது என்றும் ஒருவரையொருவர் கொல்லும் அளவிற்கு, அதுவும் சில அற்பமான காரணங்களுக்காக, அதாவது அவர்கள் மக்களாட்சி கோட்பாட்டாளர்களா அல்லது குடியரசுவாதிகளா அல்லது மெத்தடிஸ்ட் குழுவினரா அல்லது பிரஸ்பிட்டேரியன் குழுவினரா என்பது போன்ற அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் ஒருவரையொருவர் கொல்லும் அளவிற்கு ஜனங்கள் எவ்வளவுக்கு பைத்தியக்காரர்களாகி போனார்கள் என்றும் காண்பதற்காக எதிர்காலத்தில் முற்பிதாக்கள் யுத்தங்களின் சரித்திரத்தை மிகவும் ஆர்வத்துடன் பார்க்க விருப்பம் காட்டுவார்கள். நாம் தெளிந்த புத்தியுள்ள மனதின் ஆவியை பெற்றுக்கொள்ள மாத்திரமே துவங்கியுள்ளோம். நமக்கு இன்னமும் தெளிந்த புத்தியுள்ள மனம் இல்லை. நாம் தெளிந்த புத்தியுள்ள மனதின் ஆவியை, அதன் பண்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இது நமக்கு ஒவ்வொரு நாளும் அதிகதிகமாய் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக தேவனுக்கு நன்றி. கேள்வி எண் பதினைந்து. பிள்ளைகளுக்கான உயிர்த்தெழுதலின் தளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று.
பொறுப்புணர்வு வரும் வயதை அடைவதற்கு முன்னதாக மரித்து போகும் அர்ப்பணிக்கப்பட்ட பெற்றோரின் பிள்ளைகளானவர்கள் முற்பிதாக்கள் வரும் அதே தளத்திற்கு வருவார்களா? அதாவது உடனே பரிபூரணத்திற்கு வருவார்களா? பதில்: இல்லவே இல்லை. முற்பிதாக்கள் எதிர்காலத்தில் இருக்க போகிற தளத்திற்கு முற்பிதாக்கள் வருவதற்கு அநேகம் அனுபவங்கள் வாயிலாகவே கடந்து வந்தார்கள். ஆபிரகாமின் விஷயத்தில் அது அவரது விசுவாசத்திற்கான பரீட்சையாக, அவரது நேர்மையினை நிரூபிப்பதற்கான அனுபவமாய் இருந்தது. தீர்க்கதரிசிகளுக்கு இவ்வனுபவங்கள் என்னவாக இருந்தது என்றும் இதற்காய் எத்தனை பாடுபட்டார்கள் என்றும் சிந்தித்து பாருங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் அனைத்து தீர்க்கதரிசிகள் மற்றும் ராஜ்யத்தின் பரலோக பிரதிநிதிகளுடன் மனித பூரணத்தில் பங்கடைவதற்கு பாத்திரவான்களாய் கருதப்படத்தக்கதாக உங்கள் பிள்ளைகள் எந்த அனுபவங்களுக்குள்ளும் கடந்து செல்லவில்லை. குழந்தை குற்றமற்று இருக்கும் காரியம் மிகவும் நலமே. ஆனால் இது பிள்ளைகளுக்கு எந்த ஒரு ஸ்தானத்தையும் பலனாக கொடுத்திடாது. பிள்ளை ஏதேனும் பலன் அடைய வேண்டுமெனில் அது குணலட்சணத்தினை வளர்த்திடுவது அவசியமாகும். சிறுமந்தைக்குள் வருபவர்கள் குணலட்சணத்தினுடைய வளர்ச்சியின் விளைவாகவே அங்கு வருவார்கள். முற்பிதாக்கள் வகுப்பாரில் இடம்பெறுபவர்கள் குணலட்சணத்தினுடைய வளர்ச்சியின் காரணமாகவே அந்த வகுப்பில் காணப்படுவார்கள். அப்படியானால் விசுவாசிகளின் பிள்ளைகளின் நிலைமை என்ன? விசுவாசிகளுடைய பிள்ளைகள் விசேஷித்த தெய்வீக பராமரிப்பின் கீழ் காணப்படுகின்றனர் என்று வேத வாக்கியங்கள் தெளிவாய் சுட்டிக்காட்டுகின்றன என்று நான் பதிலளிக்கின்றேன். அது எப்படி இருக்கும் என்று என்னால் உங்களுக்கு சொல்ல முடியாது. நான் அதை நம்புகிறேன். காரணம், தேவ வசனமானது அப்படியாக சொல்லுகிறது. இதோ அப்போஸ்தலனாகிய பவுலின் வார்த்தைகளை உங்களுக்கு மேற்கோளிடுகிறேன். அவிசுவாசியான மனைவி தன் விசுவாசியான புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அதாவது பிள்ளை திவ்ய மேற்பார்வையின் கீழ் காணப்படுவதற்கென்று பிள்ளையின் பெற்றோர் இருவரும் கர்த்தருக்குள் காணப்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பெற்றோரில் ஒருவர் கர்த்தருக்கு அர்ப்பணம் பண்ணியிருந்தால் பிள்ளையானது அந்த அர்ப்பணி அர்ப்பணம் பண்ணின பெற்றோருடையதாக கருதப்படுகிறது மற்றும் தேவ ஆசீர்வாதமும் கடந்து வரும். இது போலவே அவிசுவாசியான கணவனும் விசுவாசியான மனைவியினால் பரிசுத்தமாக்கப்படுகிறான். இல்லையேல் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாயிருப்பார்கள். ஆனால் அதற்கென்று பிள்ளைகளை கர்த்தர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளுவார் என்பதாகாது. பிள்ளைகள் வளர்கையில் அவர்கள் சிறுமந்தைக்குள் வரத்தக்கதாக கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்றாகாது. பிள்ளைகளுடைய ஜீவியத்தின் காரியங்களானது அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவாக நடத்தப்படும் எனும் விதத்தில் தயவு பாராட்டப்படுவார்கள். ஆனாலும் பிள்ளையினுடைய சித்தமானது குறுக்கிடப்படுகிறதில்லை. தேவன் தம்முடைய எந்த ஒரு சிருஷ்டிகளுடைய சித்தங்களையும் ஒருபோதும் அத்துமீறுதல் பண்ணுகிறதில்லை. அந்த பிள்ளையிடம் சித்தம் இல்லாமல் இருப்பது வரையிலும், பிள்ளை பகுத்தறிவில் முதிர்ச்சியடையாமல் இருப்பது வரையிலும் திவ்ய மேற்பார்வையின் கீழ் பிள்ளை காணப்படும்.
இதையே நான் யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் உண்டாயிராத உபத்திரவ காலம் வருவதை வேதாகமம் கூறுவதை குறித்து கொஞ்சம் பயத்துடன் காணப்படும் பெற்றோர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஒருவேளை உங்கள் பிள்ளைகளோடு காணப்படாமல் உங்களால் அவர்களை பராமரித்துக் கொள்ள முடிகிறதைக் காட்டிலும் கர்த்தர் அவர்களை பராமரிக்க முடிகிறவராக இருக்கின்றார் என்ற முழு நம்பிக்கையுடன் அந்த பிள்ளைகளை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். கேள்வி எண் பதினாறு. பிள்ளைகள் முற்பிதாக்கள் மற்றும் உருவெடுத்து வரும் பிசாசுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. முற்பிதாக்கள் உயிர்த்தெழுந்து விட்டார்கள் என்றும் அவர்கள் உருவெடுத்து வரும் பிசாசுகள் அல்ல என்றும் நம் பிள்ளைகள் எப்போது நிச்சயம் அடைவார்கள்? பதில்: இக்கேள்விக்கு என்னால் பதிலளிக்க முடியாது என்று நான் எண்ணுகிறேன். இது சம்பந்தமாக நான் சிலவற்றை சொல்லுகிறேன். ஆனாலும் இது இக்கேள்விக்கான துல்லியமான பதிலாயிராது. என்னுடைய புரிந்து கொள்ளுதலின்படி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் வகுப்பாராகிய பூரண மனுஷர்கள் என உயிர்த்தெழுப்பப்படும் முற்பிதாக்கள் வாயிலாக திவ்ய வல்லமையின் வெளிப்பாடானது மிகவும் முழுமையானதாக இருக்கும் என்பதினால், திவ்ய வல்லமையின் மிகவும் அற்புதகரமான வெளிப்படுத்துதலாக இருக்கும் என்பதினால், இது கர்த்தருடன் இசைவிற்குள் காணப்படும் அனைவருக்கும் போதுமான நிரூபணத்தினை கொடுத்திடும். அதிலும் குறிப்பாக யூதர்கள் அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுவார்கள். இப்படியே இக்கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன். கேள்வி எண் பதினேழு. பரம அழைப்பின் முடிவிற்கு பின் அர்ப்பணித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. பரம அழைப்பிற்கான கதவு மூடின பிற்பாடு அர்ப்பணம் பண்ணுபவர்கள் ஆவிக்குரிய தளத்தில் உயிர்த்தெழுதலை அடைவார்கள் என்பது உங்களது கருத்தாக இருக்கின்றதா? பதில்: இல்லை. பரம அழைப்பிற்குரிய முடிவு வந்த பின்னர் ஆவியில் ஜெனிப்பித்தல் நிகழ்வதில்லை. ஆவியில் ஜெனிப்பித்தல் இல்லையேல் ஆவியில் பிறத்தலும் இருப்பதில்லை. இது தொடர்புடையதாக நாம் பெற்றிருக்கும் ஒரே ஒரு கருத்தினை நாங்கள் சற்று முன்பு பகிர்ந்து கொண்டோம். அதென்னவெனில், உபத்திரவ காலத்தின் போது கர்த்தருக்காக தாங்கள் பாராட்டும் உண்மையினால் தங்களது ஜீவியங்களை ஒப்புக் கொடுக்கும் சிலர் முற்பிதாக்கள் வகுப்பாருக்குள் ஏற்றுக்கொள்ளப்படலாம் என்றும், ஆயிரம் வருடங்களின் முடிவில் முற்பிதாக்கள் வகுப்பாருக்கு ஆவிக்குரிய சுபாவம் ஒருவேளை அளிக்கப்படுகையில் இவர்களும் இவ்வகுப்பாரில் உள்ளவர்களாயிருப்பதினால் ஆவிக்குரிய சுபாவத்தை அடையும் வாய்ப்பினை பெறலாம் என்றுமுள்ள கருத்தே ஆகும். கேள்வி எண் பதினெட்டு. அர்ப்பணம் பிற்பாடு ஆவிக்குரிய சுபாவம் பெறுவதற்குரிய வாய்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அர்ப்பணம் பண்ணியுள்ளவர்கள் ஆனால் ஜெனிப்பிக்கப்படாமல் காணப்படுபவர்கள் ஆவிக்குரிய சுபாவம் அடைவதற்குரிய வாய்ப்பினை பெறுவார்களா? பதில்: முற்பிதாக்களுடைய உண்மைக்கும் ஆயிரம் வருடங்களின் போதுள்ள இவர்களது ஊழியங்களுக்கும் உரிய வெகுமதியாக ஆயிர வருட யுகத்தினுடைய முடிவில் இவர்களுக்கு சுபாவ மாற்றத்தை அருள வேண்டும் என்பது தெய்வீக திட்டத்தின் ஒரு பாகமாக இருக்கின்றது என்றும், ஆயிர வருட யுகத்தினுடைய முடிவில் இவர்கள் ஆவிக்குரிய சுபாவத்தை பெற்றுக்கொள்ளுவார்கள் என்றும் எங்களது யோசனை காணப்படுகின்றது. இந்த யோசனையானது பாதி அனுமானமாகவும் வாட்ச்டவர் கட்டுரைகளில் நம்மால் ஏற்கனவே பார்க்கப்பட்டுள்ள சில குறிப்பிட்ட வேத வாக்கியங்களின்படி உண்டான பாதி யோசனையான யோசனையாகவும் காணப்படுகின்றது. அவ்வசனங்களை நாம் முன்னமே பார்த்துள்ளபடியால் அவைகளுக்குள் நாம் இங்கு கடந்து செல்லுகிறதில்லை. ஆமேன்.